ஃபஸ்ட்டு முதல் 2 நிமிஷம் வந்து என்னோட புக்கு பற்றி சொல்கிறதுக்கு எடுத்துக்கிறேன். ஓகே, என்னோட தடை அதை உதை அந்த புக்கு வந்துட்டு சாக்கர் சங்கீதா அப்படிங்கிற ஒரு வீடற்ற ஒரு பெண்ணோட கதையை வந்துட்டு அவங்களோட கதையிலேருந்து ஆரம்பித்து வீடற்ற மக்கள் இங்கே சென்னையில் எப்படி இருக்காங்க, அரசாங்கங்கள் என்னெல்லாம் செய்யுது, அவங்களோட வீடு வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவங்களுக்கான உதவிகள் எங்கெங்க இருந்தெல்லாம் கிடைக்குது, அது எப்படி சில நேரம் வாய்ப்புகள் கிடைச்சும் சிலரால் பயன்படுத்திக்க முடியாமல் போகுது, அவ்வளோ ஒரு பின்னணியில இருந்து அவங்க எப்படி அதுல இருந்தும் சிலர் வெளியில வர்றாங்க அப்படிங்கிறத வந்து நான் எழுதியிருக்கேன். அவங்க வந்து ஒரு ஜூம் உரையாடல் மூலமாக தான் வந்து சாக்கர் சங்கீதா ஹெர் ஸ்டோரிஸ் உரையாடல் மூலமாக தான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நூலை வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஹெர் ஸ்டோரிஸ் டீமுக்கு நன்றி. நிவேதிதா வலிதாசன் தோழர் அவங்களுக்கு நன்றி. இது தொடர்பாக வந்து நான் அவங்க நேராகவும் சந்தித்தேன். நிறைய வாட்டி போய் பேச வேண்டியிருந்தது. கருணாலயா, பால் சிங், உஷா, அதுக்கப்புறம் ஹெப்சிபா, அதுக்கப்புறம் சாக்கர் சங்கீதா, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட பேச வேண்டியிருந்தது. ஸோ நிறைய முறை பேசும்போது அவங்க நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களால இன்னைக்கு வர முடியல. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இன்னைக்கு வந்து நான் பேச போகிறது வந்து எழுத்தாளர் பத்மா அரவிந்தோட கனவுகள் மின்னும் தேசம் அப்படிங்கிற நூல். இது வந்து அமெரிக்கா பற்றின நூல். அவங்க வந்து அமெரிக்காவில் தான் இருக்காங்க இப்போது, வர முடியல. ஆக்சுவலாக புக்கை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி பத்மா பற்றியும் சொல்லிடணும். அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து அமெரிக்க அதிபர் ஒபாமா, பைடன் இவங்க கூடலாம் வேலை செய்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய ஆள் அவங்க. அவங்க ரேஞ்சே வேறு. என் கூடயும் வேலை செய்கிறாங்க. இல்லை சரி ஓகே, அவங்க கூட நான் வேலை செய்கிறேன், திருத்தி திருத்தி சொல்லிக்கலாம். அவங்க தமிழில் எழுதிட்டுருக்கேன், இணைய இதழில் நானும் எழுதிட்டுருக்கேன். ஸோ அவங்க ஒரு சீனியர். இந்த மாதிரி பத்மா மாதிரியான சீனியர் கூட வேலை செய்யறதுங்கிறது வந்து எப்போவுமே ஒரு பிளஸ்ஸிங்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சிறப்பு மலர்னு வெளியிடுறாங்க, அங்கே ஒரு 10 தொழில் முனைவர்கள் பற்றி எழுதுறாங்க, ஆண்கள் பற்றி எழுதுறாங்க அப்படின்னா இந்த தொழில் முனைவரில் உங்களுக்கு ஒன்று கூடவா ஒரு பெண் பற்றி கிடைக்கல அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வியும் கோபமும் வரும் இல்லையா? இல்லை இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும், இல்லை ஒரு பெண்ணை பற்றி ஏதோ நம்ம இதழ்லேயே வந்துட்டு ஒரு சின்ன தவறான ஒரு கருத்தை காமெடிங்கிற பேரில் எழுதிட்டாங்க, அப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு அந்த குழுவில் இதை ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோம்னா பெரும்பாலான இடத்துல இங்கே இருக்கவங்களுக்கு நிறைய அந்த அனுபவம் இருக்கும். தனியாக தான் கம்பு சுற்றுவோம். எழுதுன ஆண்கள் மேலே வர்ற கோவத்தை விட சும்மாவே அந்த குழுவில் இருக்க பெண்கள் மேலே செம்ம காண்டாகும், ஓகேவா? ஆனால் பத்மா இருக்கும்போது நம்ம அதுக்கெல்லாம் இதுவே பண்ண வேணாம். ஏன்னா ஒன்று அவங்க அந்த பஞ்சாயத்து ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை நம்ம முதல்ல ஆரம்பிச்சோன்னா அவங்க கூட வந்து சேர்ந்துக்குவாங்க.
ஸோ ஒரு சீனியராக, அதுவும் இப்போ நம்ம கூட நம்ம லெவலில் இருக்கிறதுன்னு தாண்டி அவங்க ரேஞ்ச் அதிபர் ரேஞ்ச் இல்லையா, அதனால் அவங்க பேச்சுக்கு எப்பவுமே ஒரு மரியாதை இருக்கும். ஸோ நம்ம எப்பவுமே தனியாக சண்டை செய்ய அவசியம் இருக்காத மாதிரியான ஒரு நபர் பத்மா. அவங்க வந்து பெண்ணிய கருத்துக்களாக இருந்தாலும் சரி, சமூகம் அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஒரு தெளிவான அணுகுமுறையோடு அணுகக்கூடிய நபர். அவங்க முனைவர் பட்டம் பெற்றிருக்காங்க. தொழிலாளர் நலன் சார்ந்தும் அகதிகளுக்காகவும் அவங்க நிறைய வேலை பார்க்குறாங்க. ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிற ஆள். அவங்க வந்து அமெரிக்கா பற்றி எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் இப்படி சொன்னதுனால பத்மாவும் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கருத்தொருமித்த நண்பர்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ட்ரூ அமெரிக்கன், ஓகேவா? ஸோ வந்து நம்மளுக்கு அமெரிக்கா மேலே ஏன்னா இப்போ காசா மேலே வந்துட்டு இஸ்ரேல் போர் தொடுக்குது, அதுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட்டாக இருக்குது. இல்லை இப்போ இந்த நீட் தேர்வுகள் அவசியமா இல்லையா, இந்த மாதிரியான விவாதங்கள்லாம் வரும்போது பத்மாவும் நானுமே கூட எதிரெதிர் அணியில் இருந்து பேசிக்குவோம். கருத்தொருமித்து தான் இருப்போம் அப்படின்னு இல்லை. But whatever it is, அவங்க நேர்மையாக கருத்துக்களை பதிவு செய்கிற ஒரு நபர். I respect her for that. அவங்க வந்துட்டு எதையுமே வந்து துணிச்சலாக தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு ஆர்குமெண்ட்டை எடுத்து வைக்கிறோன்னா சரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி புரிகிற அளவுக்கு சொன்னோன்னா யா it make sense அப்படின்னு ஒத்துக்குவாங்க. இல்லை இது சரியில்லைன்னா அவங்க ஒரு கருத்துக்களோட தான் அவங்க வந்துட்டு ஒரு தரவுகளோட தெளிவாக வச்சு தான் பேசுவாங்களே தவிர ஒரு மாதிரி லாஜிக் இல்லாமல் அவங்க எப்பவுமே பேச மாட்டாங்க. தெளிவாக பேசக்கூடிய ஒரு நபர். ஸோ அவங்க வந்துட்டு அமெரிக்காவில் ரொம்ப வருஷமாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட சொந்த அனுபவங்கள் அது இல்லாமல் அவங்க இந்த மாதிரி வேலையில் அகதிகளோட வேலை செஞ்சதாகட்டும், தொழிலாளர் துறையில் வேலை செஞ்சதாகட்டும், அரசாங்கத்தில் வேலை செஞ்சதாகட்டும், இதிலெல்லாம் கிடைக்கிற அனுபவங்கள் இயல்பாகவே அவங்க வந்து அரசியல், சமூகம் இது தொடர்பாக வந்து நிறைய படிக்கக்கூடிய ஆளும் கூட. ஸோ இது எல்லாத்தையும் கலந்து ஒரு இன்சைட் இன்ஃபர்மேஷன் அவங்ககிட்ட இருக்கா. அதாவது அதிபர்கள் கூடவே வேலை செய்கிற அளவுக்கு இப்போவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஒரு 20,000 பேரை கூகுள் தூக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு செய்தியாக, தலைப்பு செய்தியாக ஒரு வரி தான் தெரியும். ஆனால் பத்மா அப்படி இல்லை, அங்கே உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சட்டப்படியும் தெரியும். இன்னும் அவங்க ஆஃப் the ரெக்கார்டாக என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து லீகலாக வந்து வாய் திறந்து சொல்ல முடியாது இதுதான் பேசினாங்கன்னு. But she can see the big picture. அதுலேருந்து ஒரு புரிதலோட ஒரு தெளிவோட அவங்க எழுதக்கூடிய ஆள். அமெரிக்கா பற்றி 30 கட்டுரைகளில் அதை அவங்க நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இணைய இதழ் ஒன்றத்தில் வந்த கட்டுரைகள். அதாவது இந்த வாரம் டாப் நியூஸ் என்ன இருக்கோ அது சம்மந்தமான விஷயத்த ஒரு தொடக்கமாக வச்சு அதுக்கப்புறம் பின்னாடி பின்னாடி அதோட வரலாறு அந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன காரணத்தினால இப்படி இருக்குது. அவங்க ஒரு டாக்டரேட் வாங்கினவங்க, அதனால எதுவுமே பிரச்சனையோடு அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. பிரச்சனைக்கு ஆன தீர்வுகள் என்ன, அதை எப்படி செயல்படுத்துறது, அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணும், இந்திய அரசாங்கம் என்ன பண்ணும், உலகளாவிய தலைவர்கள் என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லக்கூடிய நபர் அவங்க.
அதான் நிறைய கட்டுரைகள் இருக்குது. இப்போ பல்லு விளக்கறதுலேருந்து பாத்திரம் கழுவுற வரைக்கும் அமெரிக்காவில் எல்லாத்துக்குமே மெஷின் இருக்குது. அங்கே இருக்க இப்போது அமெரிக்கானாலே நம்மளுக்கு ஒரு லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் இருக்கும் இல்லையா? சில விஷயங்கள் அவங்க வா இப்படி பண்ணுறாங்களே, முன்னுதாரணமாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம லவ் பண்ணவும் செய்வோம். சில விஷயங்கள் வந்து என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுப்பும் ஆகும். பட் அதான் அகெயின் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ட்ரூ அமெரிக்கன், அதனால் வந்து அவங்க ஏகாதிபத்திய அமெரிக்காவே அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சாடலை. பட் போதை மருந்து பழக்கங்கள், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால வர பிரச்சனைகள், அந்த மாதிரி வேறு விதத்தில் ஒரு அமெரிக்காவுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. நிறைய கட்டுரைகள் எடுத்து வச்சேன். மேபி நான் ஃபேஸ்புக் போஸ்ட்டாக போடுறேன். ஒரே ஒரு கட்டுரை மட்டும் சொல்லிடுறேன். ஒரே ஒரு கட்டுரை மட்டும்தான் சொல்ல போகிறேன். நீ வேறு நான் வேறு அப்படின்ற ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையில் வந்து மார்ட்டின் லூதர் கிங்கோட எனக்கு ஒரு கனவு இருக்குது அப்படிங்கிற புகழ்பெற்ற உரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கனவு, அந்த பேச்சு உரை, அது அவர் பேசி ஆல்மோஸ்ட் 50-60 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த கனவு நிறைவேறி இருக்கா அப்படின்னு கேட்டால் இன்னமும் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட பார்வையாக இருக்குது. ஸோ இன்னுமே கூட அங்கே பேதங்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க முடியல. இதுக்கு வந்து சட்டம் வந்துட்டு எவ்வளவோ விதத்தில் அவங்க சட்டம் போட்டு இதை எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு அமெரிக்காவில் முயற்சி நடந்திருக்கு. ஆனால் ஒரு குடியிருப்பில், ஒரு ஹவுசிங் யூனிட்டில் ஒரு வெள்ளை இனத்தவர் நிறைய இருக்கிற இடத்துல ஒரு கருப்பினத்தவர் உள்ளே வந்தாருன்னா ஒவ்வொரு வெள்ளை இனத்தவராக அங்கேருந்து வீட்டை விற்றுட்டு விற்றுட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ கடைசியில் பார்த்தோன்னா அந்த முதல் வெள்ளை கருப்பினத்தவர் உள்ளே வந்ததுக்கும் கடைசி வெள்ளை இனத்தவர் வெளில போகிறதுக்குமான அந்த கால இடைவெளி மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் கூடியிருக்காங்களே தவிர மற்ற நேரத்தில் வந்துட்டு அவங்க கூடி இருக்கிறது அப்படிங்கிற கான்செப்டே இல்லை. அதுவும் குறிப்பாக வெள்ளை இனத்தவர்கள் வந்துட்டு ஒரு விர்ச்சுவல் நட்பை விரும்புகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் ஹாலிவுட் படங்களில் இல்லை கேம்ஸில் சீரீஸில் எதில் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்தியர், அதாவது அமெரிக்க இந்தியர்கள், அமெரிக்க ஏஷியன்ஸ், அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாமே நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க எல்லாரும் எல்லாரோடும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க, குடிப்பாங்க, பேசுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. That is fine. வெள்ளைக்காரங்க வந்து அது விர்ச்சுவலாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் நேரில் அதை எங்களுக்கு செஞ்சுக்க விருப்பம் இல்லை, விர்ச்சுவலாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இன்னமுமே கூட நிறைய வெள்ளை இனத்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் அவங்களாவது அந்த விர்ச்சுவலானாச்சும் ஒரு குற்ற உணர்ச்சியில் செய்கிறாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ குஜராத்தில் வந்துட்டு ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு வந்துட்டு அரசாங்கம் ஒரு வீடு கொடுத்துருக்கு. அந்த வீட்டுக்கு அலாட் பண்ண வீட்டுக்கே வந்துட்டு அவங்க அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு எதிராக போராடுறாங்க. அவங்க ஒரு சிங்கிள் உமன், 12வது படிக்கிற ஒரு பையன் இருக்கான். பல வருஷமாக அவங்க வந்து அந்த குடியிருப்பில் அங்கே தங்கக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க. ஏன்னா எந்த காரணமே இல்லை, அவங்க ஒரு முஸ்லீம், இந்துக்கள் இருக்கிற இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு நம்ம ஊர் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத்தில் சட்டமே வந்து இதை ஆதரிக்குது. நீங்கள் ஒரு இந்துவோட வீட்டை முஸ்லீம்க்கு விற்க முடியாது, முஸ்லீமோட வீட்டை இந்துக்கு விற்க முடியாது. அப்படி விற்கிறதா இருந்தால் அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தடையில்லா சான்றிதழ் கொடுக்கணும். எல்லாரும் கையெழுத்து போட்டு இந்த வீட்டை ஒரு முஸ்லீம் வாங்குறது எனக்கு ஓகே தான் அப்படின்னு தடையில்லா சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தாசில்தார், கலெக்டர்னா அவங்க நிறைய இடத்துல போய் தடையில்லா சான்றிதழ் வாங்கினாதான் இந்த ஒரு வீட்டையே வாங்க முடியும். ஸோ ப்ராப்பர்ட்டியே ஒரு ஹிந்து முஸ்லீம் சேர்ந்து அதை வியாபாரமே பண்ண முடியாது நம்மள. ஸோ சட்டப்படியே வந்து நம்ம இதெல்லாம் தடை செய்கிறோம். அவங்க வந்து அட்லீஸ்ட் சட்டப்படியாவது இது வந்துட்டு நல்லதாக அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து அதுலேயும் அவங்க ஒரு பிரச்சனையாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது ஒரு டாக்டர் பேஷண்ட்டை பார்க்குறாங்க அப்படின்னா they have to ask, உங்களை ஹீன்னு சொல்லாமா, ஷீ சொல்லாமா, இல்லை தே அப்படி சொல்லுமா, எப்படி அட்ரஸ் பண்ணணும், உங்கள் பேர் சொல்லி கூப்பிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து முதல்லயே கேட்டு தெளிவு பண்ணிட்டு தான் அந்த டாக்டர் அந்த பேஷண்ட்கிட்டே பேசணுங்கிறதெல்லாம் வந்து அமெரிக்காவில் சட்டமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால சட்டப்படி இந்த ஒருங்கிணைப்பை நம்ம கொண்டு வந்துடுறோம். அதை வந்து இன்டகிரேட் பண்ணுறதுக்கு பதிலாக, ஏன்னா ஒரு டாக்டர் பேஷண்ட் வந்து இயல்பாகவே பேசிக்க முடியாது, வந்த உடனே எல்லாம் சட்டப்பூர்வமாக பேசுவோமே தவிர இயல்பாக பேசிக்க முடியாது அப்படின்னா, ஸோ இது இன்டகிரேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒதுக்கி தனித்தனியாக பிரித்து தான் வைக்கிது அப்படிங்கிறாங்க. இது நம்ம கார்ப்பரேட் உலகத்துலேயுமே நிறைய பார்க்கலாம். நம்ம ஒருங்கிணைந்த சமூகமாக வாழறதுக்கு பதிலாக நம்ம எப்படி இருக்கோம்னா டாலரன்ஸை தான் அதிகம் பேசுகிறோம். ஸோ ஒத்துமையாக இருக்கிறோம் அப்படின்றத பேசுகிறதே கம்மியாயிட்டு, அவங்க மதத்தை நம்ம சகிச்சுக்கணும், அவங்களோட உடைகளை நம்ம சகிச்சுக்கணும், அவங்களோட பழக்க வழக்கங்களை நம்ம சகிச்சுக்கணும். ஸோ அகைன் அண்ட் அகைன் நம்ம சகிப்புத்தன்மை பற்றி பேசுகிறோமே தவிர ஒத்துமையாக கூடி இருக்கிறது அப்படிங்கிற கான்செப்ட் பற்றியே பேசுகிறது வந்து கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ சட்டம் வந்து இதுக்கான தீர்வு கிடையாது, மக்கள் மனசில் மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கட்டுரைகள் ரொம்ப தெளிவாக மாற்றுத்திறனாளிகள் பற்றியும் இன்னொன்று சொல்லியிருப்பாங்க. ஜூடித் அப்படிங்கிற ஒரு விமன் தான் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு இந்த மாதிரி சக்கர நாற்காலிகள் வரத்துக்கான பாதைகள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க போராடி கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுமே ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஆக்சுவலாக இப்போ நான் டேப் வச்சுருக்கேன்னா எனக்கு 40 வயசாகுது, லைட்டாக கொஞ்சம் கண்ணு தெரிய மாட்டேங்குது, அதனால பெருசாக டேப் வச்சு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஸோ நம்ம எப்படி யோசிக்கிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிங்கிறவங்க வந்து பிறக்கும் போது குறைபாட்டோடு இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறோம். ஸோ நான் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் கண்ணாடி போட்டேன்னா நானும் பார்வை குறைபாடு இருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஸோ ஆப்வியஸ்லி பிறக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் நடக்க முடியாமல் போகிறோம். இதெல்லாம் போக போக நம்ம போகிற இடம் வந்து சுருங்கி போகுது. இப்போ படிக்கட்டு இல்லைன்னா அங்கே போக மாட்டேங்கிறோம், படிக்கட்டில் ஏற முடியாதுன்னா அங்கே போக மாட்டேன்றோம். அப்படியே அந்த தரைத்தளத்தோட முடியுது, தரைத்தளம்ன்றது வீட்டோட முடியுது, வீடுங்கிறது அறையோட முடியுது, அறைங்கிறது படுக்கையோட முடியுது. இப்படி சுருங்கிக்கிட்டே வரமே தவிர பிறக்கிற நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலத்தில் மாற்றுத்திறனாளியாக ஆக போகிறவங்க தான் அப்படிங்கிறதோட தான் இங்கே அரசாங்கங்கள் சட்டம் எல்லாத்தையுமே கொண்டு வரணும். அதில் வந்து அவங்க ஜூடித் அப்படிங்கிறவங்க வந்துட்டு இந்த சட்டங்கள் அவங்க அமெரிக்க நாட்டில் மட்டும் கிடையாது, 181 நாடுகளில் இந்த மாதிரியான இதெல்லாம் அடிப்படை வசதிகள் இருக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க போராடி இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ எப்படி அமெரிக்காவை பார்த்து எப்படி நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறதையும் கற்றுக்கலாம். அகைன் டெக்னாலஜி வளரும்போது ஆன்லைன் சம்மந்தமாகவோ இல்லை போதை மருந்து பழக்கத்தை எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற சம்மந்தமாகவோ எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி நான் விரிவாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் டீட்டெயிலாகவே கூட பேசுகிறேன். நேரம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் நன்றி, இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு நன்றி.